எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு சொல்லுவாங்க. எல்லா புகழும் ரசிக பெருமக்களாகி உங்களுக்கு. ஏன்னா நானும் மோகன் நாங்கெல்லாம் வந்து நீங்கெல்லாம் இல்லாமல் நாங்கள் ஒன்றுமே கிடையாது. உங்களுடைய ஆதரவுல தான் எல்லாமே இருந்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இனிய நண்பர் மோகன் அவர்களுக்கு பிறந்த நாள். ஸோ இவ்வளவு சிறப்பான நாளில் கோயம்புத்தூர் மோகன் அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ணி விஜய் அவர்கள் வந்து டைரக்ட் பண்ண இந்த haraa இந்த படத்தையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி இந்த படத்தில் வந்து நிறைய டெக்னீஷியன்ஸ் எல்லாம் புதுசாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. மியூசிக் டைரக்டர், கேமராமேன் இவங்கெல்லாம் வந்து புதுசாக வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி கோயம்புத்தூர்லேருந்து என்னுடைய ரசிகர் மன்றங்கள் இன்னும் அம்மாபேட்டை அவர் கருணாகரன், அவர் மோகன் ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவர், இன்னும் நிறைய பேர் எல்லாம் வந்திருக்காங்க கோயம்புத்தூர்காரங்க. எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நண்பர் மோகனை பற்றி எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் ஒன்று இருக்கு. என்னன்னா பாட்டு. எனக்கு அதை விட ரொம்ப பிடித்த விஷயம் மோகன் அவர்கிட்ட வந்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நாங்கள் நிறையா சினிமா துறையில் இருக்கிறவங்க எல்லாருமே நிறைய ஃபங்க்ஷன்கள் கலந்துக்குவோம். அப்போ வந்து வழக்கமான சடங்குகள்லாம் இருக்கும், வழக்கமான சம்பிரதாயமெல்லாம் இருக்கும். ஆனால் எதுலேயுமே இது வரைக்கும் மோகன் வந்து கலந்துக்கிட்டதே இல்லை. அவருடைய பெஸ்ட் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது அதுதான். ஸோ ஒவ்வொரு ஃபங்க்ஷன்லையும் பார்த்துட்டு இருக்கிறேன், அவர் வந்து அந்த அளவுக்கு கரெக்ட் மேனர்ஸோடு அவர் நடந்துக்குவார். அதே மாதிரி வந்து இவ்வளவு நாளும் அந்த உடம்பை வந்து இந்த அளவுக்கு அவர் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறது காரணம் அவர்கிட்ட இருக்கிற கட்டுப்பாடுகள் அதெல்லாம் தான். இப்போ எல்லாத்துக்கும் பிடித்த விஷயமான அந்த சாங்க்கு வர்ற என்னன்னா, சில பேருக்கு சில காம்பினேஷன்ல வந்து சாங்கு ஹிட் ஆகும். மோகன் அவர்களுக்கு நம்ம இசைஞானி இளையராஜா அவர் மியூசிக்ல நிறைய பாட்டு ஹிட் ஆயிருக்கு. அதே நேரத்தில் அவர் சங்கர் கணேஷ் படமும் அவர் ஒர்க் பண்ணதும் அதுவும் சாங்கு ஹிட் ஆயிருக்கு. டிஆர் படமும் அதுவும் பாட்டுகள்லாம் அவர் டிஆர் மியூசிக் பண்ணி அந்த படமும் அதுவும் பாட்டு ஹிட் ஆயிருக்கு. அப்புறம் அவருடைய ஒரு லக்கு பாருங்க, யாருமே யாருக்கு கிடைக்காத ஒண்ணு, இளையராஜா அண்ட் எம்எஸ்வி அண்ணன் ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த படத்துக்கும் இவர் தான். ஸோ இப்படி எத்தனையோ சிறப்புகள் இருக்குது. அப்புறம் அவர்கிட்ட என்னன்னா, ஒரு நடிகனா பாட்டுக்கு நடிக்கிறதுங்கிறது எல்லாரும் செய்யக்கூடிய ஒண்ணுதான். ஆனால் மோகன் நடிக்கும் போதுதான் அவரே பாடினார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது அந்த உச்சஸ்தாயிலெல்லாம் அந்த பாட்டு வரும்போது அவர் அதுக்குண்டான அந்த பாவனைகள் கொடுக்கும்போது இந்த நரம்பெல்லாம் கூட அவர் தான் பாடுறாரு அப்படிங்கிற அளவுக்கு ஸோ இது எல்லாருனாலையும் முடியக்கூடிய சமாச்சாரம் இல்லை. அந்த இசை ஞானம் இருந்தால் தான் அந்த மாதிரி இந்த இடத்துக்கு இப்படி மேலே போகுது அப்படின்னு இதுக்கு இப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பண்ண முடியும். நான் வந்து நீங்களாம் பார்த்தீங்க, இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பார்த்தாங்களா என்னன்னு தெரியல. ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னன்னா, இந்த அம்பிகாபதிங்கிற படத்துல வந்து சிவாஜி சார் வந்து சிந்தனை செய்மனமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு வரும். அது வந்து 100 பாடல் பாடுற மாதிரி ஒரு போட்டி, அதுல வரும் அந்த பாட்டு. அதுல என்னன்னா வெறும் பாட்டுக்கு லிப்பு கொடுக்கறது பெரிய மேட்டர் கிடையாது. அதுல இந்த ஸ்வரங்கள் வந்து சரிகா கமப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்வரங்கள் வந்து கண்டினியூஸா அதிகமா வந்து ஸ்வரங்கள் வந்துகிட்டே இருக்கும் பாட்டுல. சிவாஜி சார் மிஸ் பண்ணாம வந்து எல்லா ஸ்வரத்துக்கும் பிரமாமா வாயசிப்பார். அது வந்து அந்த மியூசிக் நாலேஜ் இருந்தால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். அது நான் சிவாஜி சார்கிட்ட ரொம்ப ரசிச்சிருக்கேன். அதே மாதிரி வந்து அந்த இந்தி நடிகர் சம்மி கபூர், ராஜ் கபூர், சம்மி கபூர், சஞ்சய் கபூர், இந்த சம்மி கபூர் இருக்காரு, அவர் வந்து இன்னைக்கு வரைக்கும் பாட்டுல நடிக்கும் போது ஒரு பாட்டுல அந்த லைன் முடியும் போது டிங் அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன ஆக்ஷன் பண்ணுவார். ஒரு சின்ன ரிதத்தை கூட விடாம அவர் பண்ணுவாரு. அந்த அளவுக்கு வந்து மோகன் வந்து பாட்டுல வந்து எல்லாமே கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணுவாரு. அதுதான் அவர்கிட்ட ஒரு சிறப்பான சமாச்சாரம். ஸோ இது எங்கேயும் அதிகமாக சொல்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. இன்னைக்கு அவர் பிறந்த நாளில் இந்த வாய்ப்பு கிடைச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி நம்ம விஜய் அவர்கள் வந்து அவர் முதல்ல வந்து நம்ம சாருகாசன் சாரை வச்சு ஒரு படம் பண்ணணும்னு அவருக்கு எப்படி அந்த தாட் வந்து என்ன மாதிரி கதை அப்படிங்கிற மாதிரி அவர் திங்க் பண்ணி அதை பண்ணியிருந்தாரு. அதுக்கு அடுத்தது யாருமே இந்த ஆள ஹீரோனே நினைக்க மாட்டாங்க. நிக்கில இவரை பவுடர் படத்துல வந்து இவரை ஹீரோவை வச்சு படம் பண்ணாரு. இப்ப நிச்சயமா மோகன் அவர்கள் வந்து இந்த பாட்டெல்லாம் பார்க்கும்போது, ஸ்டில்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது டெஃபினட்டா வேற மாதிரி ஒரு மோகன் அவர்களை காமிக்கணும்னு சொல்லி அவர் ட்ரை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தெரியுது. மோகன் அவர்களும் இவ்வளவு கேப் விட்டு பண்றதுனால வந்து கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு கேரக்டர்ல ஒரு இன்வால்மெண்ட் கிடைக்கிற அளவுக்கு அவருக்கு ஒரு கேரக்டர் கிடைச்சிருக்கும். அதுதான் ரொம்ப இன்வால்மெண்ட் ஆகி இதில் நடிச்சிருக்காரு. பாட்டை பத்தி, மியூசிக் டைரக்டர் பத்தி எல்லாம் ரொம்ப சிறப்பாக அவர் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. மியூசிக் டைரக்டர் பத்தியும் சொல்லிட்டு இருந்தாரு, கேமராமேனை பத்தியும் மோகன் சொல்லிட்டு இருந்தாரு. ஏன்னா ஒரு ஹீரோ வந்து இந்த படத்துல இந்த வேலை பார்த்த டெக்னீஷியன்களை பத்தி ரொம்ப சிறப்பாக சொல்றதுங்கிற பெரிய சமாச்சாரம். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரை பத்தியும் இந்த படத்துல இது பண்ணவங்களை பத்தி எல்லாம் மோகன் வந்து பர்சனலா தெரிஞ்சுட்டு பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ மோகன் அவர்களுக்கு இது கண்டிப்பா ஒரு திருப்பு முனை படமா அமையணும். அதுக்கு ரசிக பெருமக்களுடைய ஆதரவு இருக்கணும். இப்ப எப்படி இந்த ஃபங்க்ஷன் வந்து பிறந்தநாள் ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப கிராண்டா நடக்குதோ அதே மாதிரி இந்த haraa படத்தினுடைய அந்த ஃபங்க்ஷனும் கிராண்டா நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அட்வான்ஸா இதுல வேலை பார்த்த எல்லா டெக்னீஷியனுக்கும் என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். Thank you மோகன் அகெயின்.
Happy birthday. Okay okay okay, நன்றி. கரெக்ட் டைம் கொண்டு போட்டுருவியா? இந்த வெள்ளம் திங்கிறது ஒருத்தன், விரல் சூப்பர் ஒருத்தன் சொல்லுவாங்கல்ல, எல்லாரும் கஷ்டப்பட்டா கூட பேர் வாங்குறது இவர் வாங்கிட்டு இருப்பார். ஓகே, வரேன் சார், வாழ்த்துக்கள். விஜய் வரேன்.
நன்றி சார். அடுத்ததாக இயக்குனர் திரு விஜய் ஸ்ரீ அவர்கள் பேசுவார்கள்.
ஹலோ ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மோகன் சாரோட பிறந்த நாள். ஏற்கனவே மோகன் சார் பிறந்த நாளுக்கு ஒரு பாடல் வெளியிட்டிருந்தோம். இந்த விழா இவ்வளவு சிறப்பாக நடக்க காரணம் மோகன் சார் ரசிகர்கள், அதில் அம்மாப்பேட்டை கருணாகரன், கோந்தவேலு இவங்கெல்லாம் மிகப்பெரிய காரணம். இந்த படம் எதை பற்றி பேசுது என்பது அடுத்த மாசம் தெரிஞ்சிடும். இந்த படத்துடைய வெளியீட்டு நாள் நம்ம மோகன் சார் பேசும்போது சொல்லுவாரு. அதே போல இந்த படத்துல நடிச்ச நடிகர்கள், நடிகைகள், அப்புறம் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சதுக்கு காரணம் மோகன் சார். மோகன் சார் வந்து இந்த படத்துல வந்து நான் யாரை கூட்டிட்டு வந்து நிறுத்தினாலும் அவங்களுடைய திறமை மட்டும்தான் பார்த்தாரு. யாருடைய வயதையோ யாருடைய வெற்றியையோ அவர் பார்க்கல. நான் ஒரு ஒளிப்பதிவாளரா ஒரு 4 பேரை இதுல கொண்டு வந்தேன். அதில் ஒரு பிரகத்துன்னு ஒரு பையன், அவர் வரும்போது சின்ன பையன். அவர் வந்து கொண்டு வரும்போதும் சார் பார்த்தாரு. அவரோட திறமையை பார்த்துட்டு அவருக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கும்போது அவர் ஏற்றுக்கினாரு. அதுக்கப்புறம் இந்த படத்துல இசையமைப்பாளர் வந்து வசந்த். அவர் என்கிட்ட அறிமுகமாகும்போது சங்கர் கணேஷ் சாரோட அவங்க ஃபேமிலியும் சொல்லியிருந்தாரு. அவரும் உள்ள வந்துட்டு பாட்டு ஒன்று பண்ணி சாருக்கு அமிச்சாரு. அது பார்த்தோன்னா அவர் பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு பெரிய ஆக்சிடென்ட். நான் ஐசியூ வார்டில் இருக்கும்போது தான் பாட்டு எழுதினேன். எனக்கு அப்போ பேசக்கூட முடியாது. நான் எழுதி கொடுப்பேன், அது என் ஒய்ஃப் தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க அவனுக்கு. அந்த மாதிரி தான் வாடாமல்லி பாட்டு, மகளே சாங்கு எல்லாமே. ஸோ அந்த 4 செவத்துக்குள்ள அந்த பெட்ல இருக்கும்போது எனக்கு பெரிய எனர்ஜியே அவர் தான். அதுக்கப்புறம் இந்த படத்துல ஒர்க் பண்ண டிஓப்ஸ் மனோ தினகரன், அப்புறம் மோகன், சதீஷ், இவங்களுக்கெல்லாம் thanks. Next special thanks editor. இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் பாட்டு பெருசு குணா. அவர் தொடர்ந்து இந்த படத்துக்காக நிறைய உழைச்சிருக்காரு. அவரோட இன்புட் அதிகம். அதே போல இந்த இடத்துல நான் நிற்க காரணமான முக்கியமான ஆள் யாருன்னா இந்த படத்தோட தயாரிப்பாளர் மோகன்ராஜ். உண்மையிலே எப்படி சொல்றதுன்னா, நான் 3 நாள் கான்சியஸ் இல்லை, அதுக்கப்புறம் தான் திருப்பி வந்தேன். நான் பெட்ல இருந்து திருப்பி வந்து இந்த படம் ஷூட் பண்ணதுக்கு காரணம் மோகன் சார் மாதிரி மோகன்ராஜ் சாரும். ஏன்னா அவர் வந்து நான் பெட்ல இருந்து வந்துட்டு வாக்கர்ல தான் நடந்து ஷூட் பண்ண ஆரம்பிச்சேன். அந்த ஷூட் என் மேல நம்பிக்கை வச்சு எனக்காக அவர் ஒரு ஷெட்யூலை பிளான் பண்ணாரு. அது யார் பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. இப்போ நம்ம வீட்டுல கூட நம்ம இடத்த வித்தோ இல்ல நம்ம சேமிச்ச பணத்தை வச்சோ கூட ஒரு விஷயத்த பண்றோம்னா அதுக்கு நம்ம ரிஸ்க் எடுக்கணும். கடன் வாங்கினா கூட ஒரு நிமிஷம், நாம நம்மளோட கனவு கற்பனைக்காக ஒரு படம் பார்க்கணும்னு போனா கூட இல்ல, அதுக்கு காசை சேர்த்து வச்சுதான் போகணும். டூர் போகணும்னாலும் என்னுடைய மிகப்பெரிய கனவு, நான் 2 வருஷம் மோகன் சாரை பார்த்து கதை சொல்லி அவரு இந்த படத்துக்குள்ள வந்தாரு. அதுக்கப்புறம் அதை கொண்டு வரணும் போது நான் கேள்விப்பட்டிருக்கேன், மோகன் சாரோட பல வெற்றிகளுக்கு காரணம் அவருடைய நடிப்பு. அவருடைய அந்த நடிப்பை வெளியே கொண்டு வரணுன்ற ஆசை இருந்தது. அவர் அதை வந்து பெரிய அளவுல என்னம்மா ஒரே நிமிஷம், அவங்களுக்கு என்ன பிரச்சனை முடிச்சிருப்பா. ஏன் இதை உங்களுக்கு பதிவு பண்றேன்னா, ஒரு மனிதன் எல்லா சூழ்நிலையிலும் அவனுக்கு கஷ்டம் வரும். அந்த கஷ்டத்தை தாண்டி அவன் சாதிக்கணும்னா அதுக்கு துணையா யாருன்னா நிக்கணும். இப்ப அந்த அம்மா ஒரு யாரையும் கூப்பிட்டு இருந்தாங்கல்ல, அவங்கள மிஸ் பண்ணக்கூடாதுன்னு கூப்பிட்டு இருப்பாங்க. நான் இன்னைக்கு இந்த சினிமாவை மிஸ் ஆகக்கூடாதுன்னு நினைச்சது மோகன் சாரும் மோகன்ராஜ் சார் தான். நான் எனக்குன்னு ஒரு வாய்ப்பை கொடுத்து அதை பெருசா நிலைமை தந்து அவங்க 2 பேரும் தான். ஏன்னா நான் ஐசி வார்டில் இருக்கும்போது அந்த 3 நாளும் சார் ஃபேமிலியோட வந்தாங்க இருந்தார். அது எப்படின்னா இப்ப இந்த 3 பாடல்கள், இந்த மகளே சாங்லாம் என் பொண்ணுக்காக தான் எழுதுனேன். சும்மா அவளை நினைப்பேன், ஃபீல் பண்ணுவேன், அந்த டைம்ல எழுதுந்தான். சார் அப்ப சொன்னார், இந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்குடா, இந்த பாட்டு வந்தோடனே உன்னை எல்லாம் தேடுவாங்க அப்படின்னாரு. பட் அது வந்து உண்மையிலே அது காரணமும் அவர் தான். ஏன்னா நல்ல பாட்டு வரணும், அந்த கதையை ஜெயிக்கணுன்றதுக்காக புதுசா ஒத்துழைச்சவரு. இந்த ஹோல் டீமும் உங்களை நம்பிதான் இருக்கு. haraa வெல்லும், haraa வெல்லும். அதுக்கு ஒரே மிகப்பெரிய காரணமா இருக்க போறது அம்மா பாட்டா இந்த மனுஷன் மிகப்பெரிய கஷ்டப்படுற இந்த விழாவை நடத்த. இந்த சால்வெல்லாம் உங்களுக்கு தான். அவ்வளவு பெரிய கஷ்டப்பட்ட ஆள் அவரு. வெறி பிடிச்ச ஆளு மோகன் சார் மேல எகிரி பிடிச்சி முத்தம் வந்தார் பாத்தீங்களா? அவ்வளவு வெறிங்க. இந்த முதல் பாட்டு ஃபர்ஸ்ட் காட்டுனா அழுதுட்டாரு இதே வாசல்ல. அதுக்கப்புறம் அந்த ஸ்கிரீன்ல பார்த்தோன்னே இப்படி ஒரு மிகப்பெரிய ரசிகன் கிடைக்கணும்னா கொடுத்து சொல்லணும். நான் ஒண்ணே ஒண்ணு அவர் ஒரு முத்தம். I love you sir, thank you.
அடுத்ததாக.